கடல் தண்ணீரை கொண்டு வீடு சுத்தம் செய்யலாமா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெளியில் போகும்போது அந்த ஏரியா கடல் சரௌண்டிங்கில் வந்து அவங்க வந்து டூரு இந்த மாதிரி எதுக்கு போனாலும் சரி, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வாட்டர்களில் அந்த கடல் தண்ணியை வந்து பிடிச்சிட்டு வருவாங்க, வீட்டுக்கு கொண்டுட்டு வருவாங்க. எதுக்காகன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இப்போ வீடு துடைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு பக்கெட் தண்ணியில் ஒரு மூடி அளவு மட்டும் அந்த கடல் தண்ணியை வந்து ஊற்றி வீடு வந்து துடைப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நம்பிக்கையாக அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இதனால என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாமலே இருக்குது. அந்த பலன்களை தெரிஞ்சிக்கும் போது நம்ம இன்னும் வந்து அந்த மாதிரி சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் இருப்போம் இல்லைங்களா? இந்த கடல் தண்ணீரை கொண்டு ஃபஸ்ட்டு வீடு சுத்தம் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக வீடு வந்து சுத்தம் செய்யலாங்க. அதே மாதிரி வந்து இந்த கடல் தண்ணியை கொண்டு வீடு சுத்தம் செய்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், இதனால் நமக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கடல் தண்ணீரை பயன்படுத்தி வீட்டை சுத்தம் செய்கிறதுனால நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய இந்த கண் திருஷ்டி இதெல்லாம் வந்து போகும். அதே மாதிரி வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகுங்க. வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, அது போயிடுச்சுங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ நம்ம கண் திருஷ்டி வீட்டில் இருக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு சண்டை சச்சரவு, வீட்டில் அடிக்கடி ஏதாவது பொருட்கள் உடையிறது, நம்ம ஏதாவது வந்து இடிச்சுக்கிறது, வீட்டிலையே இடிச்சுக்கிட்டு காயமாறது, இந்த மாதிரி சிம்டம்லாம் ஏற்படும். அதே இந்த மாதிரி வந்து இந்த கடல் தண்ணியில் வந்து நீங்கள் வீடு தொடச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கும், இதெல்லாம் அப்படியே வந்து இல்லாமல் போயிருக்கும். அதை நீங்களே வந்து உண்மையாக வந்து தெரிஞ்சுக்கலாம்.